அன்பான நேயர்களுக்கு வணக்கம். குரு பகவானே விநாயகர் பகவானே போற்றி, வீரநாராயா போற்றி என்று நவக்கிரக நாயர்கள் உங்களுக்கு நல்லதொரு அற்புதங்களை வாரி வழங்கப் போகின்றார்கள் என்பதை பற்றி விரிவாக பார்ப்போம். மேசராசி நேயர்களுக்கு மாசி மாத ராசி பலன்கள் பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமையில் மாதம் என்பது பிறக்கப் போகின்ற மாதங்களிலே மேசராசிக்கார நேயர்களுக்கு ராசிநாதன் முயற்சி சாணத்திலேயே இருக்கின்றது. நீங்கள் எடுக்கின்ற காரியங்கள் அனைத்தும் நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்றது. சகோதர சகோதரிகள் அன்பு ஆதரவுகள் பெறுகின்ற அற்புதமான ஒரு யோகங்கள். நீங்கள் எடுக்கின்ற காரியங்கள் ஜெயிக்கின்றது. பாக்கியாதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் இரண்டாம் இடத்திலே தனவாக்கு குடும்பஸ்தானத்திலே அமைய பெற்று உங்களுடைய ஆறாம் இடத்தையும் அஷ்டம ஸ்தானத்தை மட்டுமல்லாதது பத்தாம் இடத்தையும் பார்க்கின்ற பொழுது ஆறு பத்து தொடர்பு பெற்று குரு பகவானுடைய பார்வை இதனால் வரையில் இருந்து இதனால் வரையில் வக்ரகதியில் இருந்த காரணத்தினாலே தொழில்களிலே வேலைகளிலே சறுக்கல் ஏமாற்றம் தடை தாமதங்கள் இருந்திருந்தாலும் இனி வருகின்ற நாட்களிலே குருவின் பரிபூரணமாக நல்லதொரு மாற்றத்தை மேசராசிக்கார நேயர்களுக்கு இந்த மாதம் என்பது மாசி மாதம் என்பது பிறக்கப் போகின்ற மாதங்களிலே வியாழக்கிழமையிலே பிறக்கின்ற மாசி மாதங்களிலே சுப விசேஷங்கள். இரண்டாம் இடத்திலேயே பிரகஸ்பதி என்று சொல்லக்கூடிய பாக்கியாதிபதி தகப்பனாரை பற்றி குறிக்கக்கூடிய ஆரோக்கியத்திலே அந்தஸ்துகளை உயர்வுகளையும் குறிக்கக்கூடிய குரு பகவானுடைய பார்வை பரிபூரணமாக உங்களுடைய பத்தாம் இடத்திலேயும் ஆறாம் இடத்தை பார்வை செய்து அஷ்டமஸ்தானத்திலே இருக்கின்ற பொழுது தடை தாமதங்கள் வம்பு வழக்குகள் இல்லாமல் பயங்கள் இல்லாமல் நல்லதோடு தடுமாற்றம் இல்லாத ஒரு மாதமாக மேசராசிக்காரனர்களுக்கு இந்த மாசி மாதம் என்பது பிறக்கப் போகின்றது. மேசராசி என்பதே ஒரு சர ராசி, நெருப்பு ராசி, காட்டுத்தீ போல் பரவக்கூடிய ராசிகளிலே மிகவும் தலையாய ராசி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் போர்க்கரகம் என்று சொல்லக்கூடிய மங்கல்ய காரகன் சகோதர காரகன் என்று சொல்லக்கூடியவர் முயற்சி சாணத்திலே இருந்து அவருடைய பார்வை உங்களுடைய திரிகோணத்திலே விழுகின்றது என்பது மிகவும் அற்புதமான யோகத்தை கொடுக்கின்றது. அந்தஸ்துகளையும் உயர்வுகளையும் கொடுக்க போகின்ற ஒரு மாதமாக மேசராசிக்காரனர்களுக்கு மாசி மாதம் என்பது பிறக்கின்றது. இரண்டாம் இடத்திலேயே குரு பகவான் அமைய பெற்றும் பன்னிரெண்டாம் இடத்திலேயே இரண்டாம் இடத்ததிபதி இருக்கின்ற பொழுது சுப விசேஷங்கள் நடத்தாத நேர்களுக்கும் நடத்தக்கூடிய ஒரு வாய்ப்புகளை இந்த மாதங்களிலே கிடைக்கின்றது. இரண்டு குடையவர் இரண்டாம் இடத்துக்கு லாபஸ்தானத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே விரயங்களிலே செய்யக்கூடியதும் சுப விசேஷங்கள் சுப நிகழ்வுகளுக்கென்று மாசி மாதம் தமிழ் மாதம் என்று சொல்லக்கூடிய மாதங்களிலே கல்யாணங்கள் நடத்தாதவர்களுக்கும் நடத்தக்கூடியதற்கும் வரன் கிடைக்காதவர்களுக்கும் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாகவும் குருவின் பார்வை ஆறாம் இடம் எட்டாம் இடம் பத்தாம் இடத்திலே விழுகின்றது. தொழில் வேலைகளிலே இது நாள் வரையில் மாற்றங்கள் இல்லாதவர்களுக்கும் இந்த மாதங்களிலே தொழில் கிடைக்காத நேர்களுக்கும் தொழில் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாகவும் இது நாள் வரையில் வக்ரகதியில் இருந்த ஆறாம் இடத்தை பார்த்த நேர்களுக்கு ஒரு சிலருக்கு வேலை இல்லாத நேர்களுக்கும் வேலை இழந்தவர்களுக்கும் இனி வருகின்ற இந்த மாசி மாதங்களிலே கிடைக்கப்பெறுகின்றது. குடும்ப சாணம் பலமாக இருக்கின்றது. வாக்கு சாணங்கள் பலமாக இருக்கின்றது. தேவகுருவின் தேவகுருவின் பார்வை என்பது பரிபூர்ணமாக உங்களுக்கு இருக்கின்றது. தேவகுரு இரண்டாம் இடத்திலே இருக்கின்ற பொழுது குடும்பஸ்தானத்திலே வாக்குகளிலே நல்லதொரு யோக பலன்களை கொடுக்கின்ற ஒரு மாதமாக மேச ராசிக்கார நேயர்களுக்கு பிறக்கப் போகின்றது. ராசி அதிபதி என்று சொல்லக்கூடியவர் இது நாள் வரையில் நாலாம் இடத்திலே நீச்சகதியில் இருந்து சென்று கொண்டிருந்த மாதம் என்பது வீடு வாசல் சொத்து சுகங்கள் தாய்மார்களின் அன்பு ஆதரவுகளிலே மருத்துவ செலவுகளில் சந்தித்து கொண்டிருந்த நேர்கள் இனி வருகின்ற நேர்களிலே இந்த செவ்வாய் பகவான் என்று சொல்லக்கூடியவர் உங்களுடைய முயற்சி சாணத்தில் இருந்து திரிகோணத்தை பார்வை செய்கின்றது மட்டுமல்லாது செவ்வாய் பகவானும் குரு பகவானும் உங்களுடைய பத்தாம் இடத்தை பார்க்கின்ற பொழுது தொழில் வேலைகளிலே இருக்கின்ற நேயர்களுக்கு நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்றது. இரண்டாம் இடத்ததிபதியும் பனிரெண்டாம் இடத்திலிருந்து ஆறாம் இடத்தை பார்க்கின்றது. தொழில் வேலைகளுக்கு வெளிநாடு செல்லக்கூடியவர்களுக்கும் வெளிநாடு சென்று வேலை தேடுபவர்களுக்கும் வேலை கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாகவும், ஆறாம் இடம் பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய மேசராசிக்கு பலம் பெற்று இருக்கின்ற காரணத்தினால மேசராசிக்கார நேயர்களுக்கு இது நாள் வரையில் குரு பகவான் வக்ரகதியில் இருந்து இரண்டாம் இடம் தனவாக்கு குடும்ப ஸ்தானத்திலே பலதரப்பட்ட குடும்பங்களிலே பொருளாதாரத்திலே சிக்கல் தடை தாமதங்களை அனுபவித்துக் கொண்டிருந்த நேர்கள் இனி அந்த மாற்றம் இல்லாமல் நல்லதொரு பொருளாதார உயர்வுகளையும் மேன்மைகளையும் தொழில் வேலைகளிலே நீங்கள் அடைய போகின்ற ஒரு மாதமாக இந்த மாசி மாதம் என்பது பிறக்கப் போகின்றது. இரண்டாம் இடத்திலே சுபகிரகம் பாக்கியாதிபதி அமைய பெறுகின்றது. மிக சிறப்பான ஒரு ராசி என்று சொல்லக்கூடிய ராசி மேசராசியாக இருக்கின்றது. இரண்டாம் இடத்ததிபதி பனிரெண்டாம் இடத்திலே இருக்கின்ற பொழுது சுப விசேஷங்கள் சுப நிகழ்வுகள் நடத்தக்கூடியது. கடல் ராசி கடல் கடந்து வெளிநாடு செல்லக்கூடியவர்களுக்கும் கிடைக்கக்கூடியது. ஆனாலும் பனிரெண்டாம் இடத்திலே ராகு பகவான் மட்டும் இருந்து கொண்டிருந்த நிலை என்பது எதிர்பார்த்த அளவுக்கு தூக்கங்கள் இல்லாத ஒரு நிலைமைகளும் அதிகமான அலைச்சல்களும் இருந்த நிலைகள் மாறி இனி வருகின்ற நாட்களிலே அலைச்சல் இருந்தாலும் அது லாபகரமான ஒரு அலைச்சலாக இருக்க பெறுகின்ற ஒரு மாதமாகவும், வரன் கிடைக்காதவர்களுக்கு வரன் கிடைக்கின்றதற்கு, கல்யாணம் நடக்காத நேர்களுக்கும் ஒரு சிலருக்கு இரண்டாம் இடத்ததிபதி கலத்திரக்காரகன் பன்னிரெண்டாம் இடத்தில் இருக்கின்ற பொழுது வரன் கிடைக்க பெறுகின்ற ஒரு மாதமாகவும் மேசராசிக்கார நேர்களுக்கு நவகிரகங்களில் சஞ்சாரங்கள் இரண்டாம் இடம் பலம் முயற்சி சாணம் என்று சொல்லக்கூடிய சகோதர சாணமும் பலமாக சகோதர சாணாதிபதி உங்களுக்கு லாபசானத்தில் இருந்து பூர்வ புண்ணிய சாணத்தை பஞ்சம சாணத்தை பார்க்கின்றது என்பது சனி புதன் சூரியன் மூன்று கிரகங்களின் குழந்தைகளின் படிப்புகளுக்காக வெளிநாடு கடந்து காற்றாசியிலே சனி புதன் சூரியன் என்று சொல்லக்கூடிய மேச ராசிக்கு பதினோராம் இடம் என்று சொல்லக்கூடிய பதினோராம் இடத்தில் லாபசானத்திலே மூன்று கிரகங்கள் ஆறாம் இடத்ததிபதி புதன் பகவானும் பஞ்சமாதிபதியும் சூரியன் புதன் புதாதித்ய யோகத்திலே பதினோராம் இடத்ததிபதியும் சேர்ந்து உபஜய ஸ்தானத்திலேயே பாவக்கிரகமாக இருந்தாலும் நல்லதொரு மாற்றத்தை பஞ்சமசானத்திலேயே இருக்கின்றது என்பது நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்றது. இந்த அமைப்புகளிலே இருக்கக்கூடிய நேர்களுக்கு ஜாதகத்திலே வலுவாக அவர்களுக்கு பிறப்பு ஜாதகத்திலே அமையப்பெற்ற நேர்களுக்கும் அற்புதமான யோக பலன்களை பெறுகின்ற நேர்களும் இருக்கின்றார்கள். அந்த வகையிலேயே இந்த கோச்சார கிரகங்களில் சஞ்சாரம் என்பது மேச ராசிக்கு பதினோராம் இடத்திலே சனி, புதன், சூரியன் சஞ்சாரம் என்பது உபசய சாணமாக இருக்கின்ற காரணத்தினாலே சகலவிதமான யோக பலன்களை நீங்கள் பெறப்போகின்ற ஒரு மாதமாக, பொருளாதாரத்தில் உன்னத நிலையை அடையப் போகின்ற ஒரு மாதமாக மேக மேசராசிக்கார நேர்களுக்கு இருக்கின்றது. இந்த பதினோராம் இடம் என்று சொல்லக்கூடிய பதினோராம் இடத்ததிபதி சனி பகவானும், மூன்று ஆறு கூடைய ஸ்தானாதிபதி புதன் பகவானும், சூரிய பகவான் பஞ்சமாதிபதியும் சேர்ந்து பஞ்சமசானத்தை மூன்று கிரகங்கள் பார்க்கின்றது. குலத்தை குல குழந்தைகளின் படிப்புகளிலே வெளிநாடு செல்லக்கூடிய நேர்கள் கண்டிப்பாக வெளிநாடு சென்று குழந்தைகளை படிப்புகளுக்காக அனுப்பக்கூடிய ஒரு கடல் கடந்து செல்லக்கூடிய நேர்களுக்கு கடல் கடந்த பயணங்களிலே செல்லக்கூடிய ஒரு அமைப்பு குழந்தைகளின் படிப்புகளிலே நல்லதொரு மேன்மைகளையும் கொடுக்கின்றது. இரண்டாம் இடத்தை பன்னிரெண்டாம் இடத்திலே இருந்து அவருடைய பார்வை ஆறாம் இடத்திலே பார்க்கின்றது என்பது லோனு கிடைக்காத நேர்களுக்கு லோனு கிடைக்கின்றது. ஒரு சிலருக்கு கவர்மெண்ட் உத்தியோகங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் என்பது அமைகின்றது. குருவின் பார்வை உங்களுடைய ஆறாம் இடத்திலே விழுகின்றது என்பது நோய், வம்பு, வழக்கு, கடன் அதிர்களிலே நல்லதொரு வெற்றிகளை பெறுகின்றீர்கள். அதில் ஒரு முடிவுகள் கிடைக்கின்றது. வரன் குல வரன் அமையாத நேர்களுக்கும் வரன் அமைகின்றது. ஏழாம் இடத்ததிபதி பன்னிரெண்டாம் இடத்திலே இருந்து ஆறாம் இடத்தை பார்க்கின்றது. வம்பு, வழக்கு, கடன் சிக்கல்களிலே தாமதங்களாக இருந்து கொண்டிருந்த நேர்கள் இனி வருகின்ற நாட்களிலே நல்லதொரு மாற்றத்தை கொடுக்க போகின்ற ஒரு மாதமாக நவகிரகங்களின் சஞ்சாரங்கள் என்பது இருக்கின்ற ஒரு நிலையாக இருக்கின்றது. நாலாம் இடத்ததிபதி சந்திர பகவான் உங்களுடைய பஞ்சமசானத்தில் இருந்தும் இந்த பார்வை என்பது சனி, புதன், சூரியன் மூன்று கிரகங்களில் சுகாதிபதி பார்க்கின்றது. லாபஸ்தானத்தை பார்க்கின்றது. தாய் தகப்பனால் நல்லதொரு மாற்றத்தையும் பூர்வ புண்ணியத்தால் அன்பு ஆதரவுகளும் உயர்வுகளும் பெறுகின்றது. சட்ட சிக்கல்கள், வம்பு வழக்குகள் இருந்த நேர்களுக்கும் இந்த மாசி மாதங்களிலே நல்லதொரு மாற்றத்தை கொடுக்க போகின்ற ஒரு மாதமாக நவகிரகங்களின் சஞ்சாரம் என்பது பன்னிரெண்டாம் இடம். இதுநாள் வரையில் தூக்கம் இல்லாத நேர்களுக்கும் நல்லதொரு உறக்கத்தை கொடுக்கப் போகின்றது. அயனசயன போகத்திலே பன்னிரெண்டாம் அதிபதி இரண்டாம் இடத்ததிபதி இருந்து ஆறாம் இடத்தை பார்க்கின்றது. கடன் கிடைக்காதவர்களும் வம்பு வழக்கும் நோய்களிலே சிக்கிக் கொண்டிருந்த நேர்களுக்கும் இந்த மாதங்களிலே நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்ற ஒரு மாதமாக பன்னிரெண்டாம் இடத்திலையும் இரண்டாம் இடத்திலையும் சுபகரகம் அமையப்பெறுகின்றது என்பது நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்றது. உபசய ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானத்திலே ராசி பகவான் அமையப்பெற்று நல்ல அவருடைய பார்வை பத்தாம் இடம் தொழில்களுக்காக இருக்கின்ற நேர்களுக்கும் தொழில்களிலே வேலைகளிலே நல்லதொரு மாற்றத்தை கொடுக்க போகின்ற ஒரு மாதமாக இந்த மாதம் என்பது குழந்தைகளாலும் உங்களுடைய பூர்வ புண்ணியத்தாலும் நீங்கள் எடுக்கின்ற சிந்தனைகள் அனைத்தும் நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்ற ஒரு மாதமாகவும் இந்த மாசி மாதம் என்பது பிறக்கின்ற மாதம் என்பது கல்யாண சுப விசேஷங்களுக்கு சுப நிகழ்வுகள் நடத்தக்கூடியதற்கு ஒரு அற்புதமான யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாசி என்பது பிறக்கப் போகின்ற மாதங்களிலே மேசராசிக்கார நேர்களுக்கு மேசராசி என்று சொல்லக்கூடிய சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானுடைய போர்க்கிரகம் என்று சொல்லக்கூடிய இராணுவம், ஆர்மி, மிலிட்ரி என்று சொல்லக்கூடிய போலீஸ் துறைகளிலே இருக்கக்கூடிய நேர்களுக்கும் இந்த மாதங்களிலே சகலவிதமான முயற்சி சாணங்கள் அனைத்தும் தித்திக்கின்றது. தொழில் வேலைகளிலே மேன்மைகளை அடையப் போகின்ற ஒரு மாதம் மேசராசி என்பது சுறுசுறுப்பு, வேகம், நேர்மை, நீதி, அன்பிற்கு கட்டுப்பட்ட அற்புதமான சரராசியிலே வேகம் விறுவிறுப்பு விறுவிறுப்பாக இருக்கக்கூடிய ராசியிலே பிறந்த நேர்களுக்கு மாசி மாதங்களிலே மங்களகரமான யோக நிலைகளை நடத்தக்கூடிய சுப விசேஷம் சுப நிகழ்வுகளுக்கு அற்புதத்தையும் யோகத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக மேசராசிக்கார நேர்களுக்கு குரு பகவானுடைய நாளிலே பிரகஸ்பதி என்று சொல்லக்கூடிய நாளிலே இந்த மாதம் பிறக்கின்ற மாதம் சகலவிதமான அற்புதங்களை கொடுக்கின்ற ஒரு மாதமாக மேசராசிக்கார நேர்களுக்கு பிறக்கப் போகின்றது. நேர்களே, நன்றி, வணக்கம்.
என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்யுமாறு, லைக் செய்யுமாறு மிகவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.